இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு உயிர் நதி பாலாறு இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடும் கலந்து ஓடுவது பாலாறு அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் பெயரையும் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியும்ல சுரண்டிட்டாங்க கொள்ளையடிச்சிட்டாங்க நாசம் பண்ணிட்டாங்க மோசம் பண்ணிட்டாங்க என்ன வேணாலும் சொல்லலாம் ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க இதை நான் வந்து எதுவும் போற போக்கில் எதுவும் அடிச்சு விடலங்க ஆதாரத்தோட தான் சொல்றேன் அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணல கொள்ளையடிச்சிருக்கிறாங்க ஆக மொத்தம் இதுல அவங்க அடிச்ச கொள்ளை எவ்வளவு தெரியுமா ரொம்ப கம்மி தான் நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி கம்மி தான் கேட்க முடியாது இந்த அமலாக்கத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்குது அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்ச சில நல்லவர்கள் அவங்க அடிச்ச அந்த கொள்ளையெல்லாம் தாங்க முடியாம வெளியில வந்து சொன்ன அந்த ஆதாரங்கள் இதெல்லாம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால இது சம்பந்தமா ஆதாரங்களை அவங்க கேட்க முடியாது மணலை கொள்ளையடிச்சா நீர்நிலைகள் அழியும் ஏரி குளம் கண்மா எல்லாம் அழியும் இதெல்லாம் அழிஞ்சா விவசாயம் அழியும் விவசாயம் அழிஞ்சு போனா விவசாயிகள் அழிஞ்சிருவாங்க ஆக மொத்தம் நாம் எல்லாரும் மொத்தமா அழிஞ்சு போக வேண்டியதுதான் இப்படி மேலிருந்து கீழே வரைக்கும் ஒரு கட்சியை சிண்டிகேட் போட்டு கொள்ளையடிக்கிறத கேள்விப்பட்டிருக்கிறீங்களா மக்களே